ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமியானது எத்தகைய மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக அமாவாசை பௌர்ணமி அப்படின்றது மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது தான். இது மாதம் மாதம் உங்களுக்கு வந்தாலுமே கூட நிறைய விஷயங்களில் மாற்றங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த திதிகள் வரும்பொழுது எல்லாமே கிரக மாற்றங்களானது ஏற்படும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அந்த கிரகநிலைகள் மாற்றங்களை கொடுக்கும். அப்படிதான் வரக்கூடிய 5ஆம் தேதி நவம்பர் 5, அதாவது தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பௌர்ணமி. எல்லா மாத பௌர்ணமியை விட இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் இருக்குது. கண்டிப்பாக அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இந்த ஐப்பசி பௌர்ணமியில தான் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வாங்க. சிவபெருமான அபிஷேக பிரியன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதனால தான் மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷம், அதாவது மாதத்துக்கு 2 பிரதோஷம் வரும், வளர்பிற பிரதோஷம், தேய்பிற பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் அபிஷேக பொருட்களை நீங்கள் என்ன வேணால் வாங்கி கொடுக்கலாம். பெருமான் ஈசனை மகிழ்விக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னா அது அவருக்கு செய்யக்கூடிய அபிஷேகம் தாங்க. ஸோ அதனால் அபிஷேக பிரியருக்கு என்ன அபிஷேகம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் வாங்கி செய்யுங்க. அதுவும் பிரதோஷத்தில் நீங்கள் வாங்கி கொடுக்கறது இன்னும் சிறப்பானது. இது உங்களுடைய நிறைய கஷ்டங்களை வந்து போக்கி கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் தனித்துவமான தன்மைகள் இருக்குது. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தில், ஒவ்வொரு கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அதே போல் தான் பௌர்ணமியுமே, எந்த பௌர்ணமி எந்த கிழமையில் வருது, எந்த நட்சத்திரத்தில் வருது அப்படிங்கிறத பொறுத்து நிறைய பலன்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்னத்தால் அபிஷேகம் செய்து எம்பெருமான் ஈசனை நீங்கள் மனம் மகிழும்படி செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய தலைமுறையினருக்கே அன்னதோஷம் அப்படின்றது ஏற்படவே ஏற்படாது. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கக்கூடியவங்க, வியாபாரம் நல்லா நடக்காதவங்க, வியாபாரத்தில் நிறைய நஷ்டத்தை பார்க்கக்கூடியவங்க, நிறைய கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, நீங்கள் எல்லாருமே ஈசனை வந்து தொடர்ந்து வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து ஏற்படும். அது இல்லாமல் ஈசனை நீங்கள் நினைத்தாலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை வந்து கொடுப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட எம்பெருமான் ஈசனுக்கு உரிய ஐப்பசி பௌர்ணமியில் அன்னபிஷேகம் நடக்கக்கூடிய நாளில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. அந்த அன்னபிஷேகத்தை நீங்கள் பார்க்கறது கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்கெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை போக முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க கவலைப்படாதீங்க. நீங்கள் வீட்டிலேருந்தே வழிபாடு செய்யுங்க. இல்லை ஆல்ரெடி வீட்டிலே லிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்களே வீட்லேயே கொஞ்சம் சாதம் செஞ்சு அந்த லிங்கத்துக்கு அன்னபிஷேகம் செய்யுங்க. இந்த நாளில் அன்னபிஷேகம் பார்க்கறது கோடி லிங்கத்தை ஒரே நாளில் தரிசனம் செய்யறதுக்கான பாக்கியம் கிடைச்ச மாதிரி தாங்க. நம்ம தேடி தேடி வந்து வழிபாடு செய்தாலும் கோடி லிங்கத்தை வந்து வழிபாடு செய்யவே முடியாது. அதை நீங்கள் ஒரே நாளில் வழிபாடு செய்யறதுக்கு கண்டிப்பாக இதுதான் ஒரு சிறப்பான வழியாக இருக்கும்.
சிவ பக்தர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தெரியாதவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த அன்னாபிஷேகத்தை பற்றின விழிப்புணர்வு இன்னும் நிறைய பேர்கிட்ட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பலரும் பார்த்தீங்கன்னா இதை பார்க்குறதே கிடையாது. இதை பார்க்கும் பொழுது உங்களுடைய தலைமுறையினருக்கே அன்னதோஷம் ஏற்படவே ஏற்படாது. அதாவது தன தானியத்துக்கு குறைவு இருக்காது, செல்வம்லாம் சேரும், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் குறையும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வழிபாடு செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்கள கூட்டிகிட்டு போங்க. குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல கல்வி பயிலணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் தவறாமல் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போங்க, வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இப்போ வாங்க நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்களை கன்னிராசி நேயர்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு பிறந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட 10 மாதம் முடிஞ்சு போச்சு. ஏன் 11வது மாதமே வந்து பிறந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்கள் வந்து பார்த்துட்டோம். ஆனால் நவம்பர் மாதத்துலேயும் கிரகநிலைகள் வந்து மாற்றங்கள் வந்து ஓட தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை வந்து ஏற்பட போகுது. அதே ஒரு சில ராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலையும் வந்து வரப்போகுது. ஸோ நவம்பர் எப்படி இருக்குது கன்னிராசிக்கு அப்படின்றத பார்த்துடலாம். இந்த மாதத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் இருக்க போகிறாரு. அவர் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வக்ரகதியும் வந்து அடைகிறாரு. பொதுவாக ஒரு சில ராசிகள் குரு பகவான் உச்சம் அடைந்தாலே நல்ல பலன்களை வந்து அடைஞ்சிருவாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு சில ராசிக்காரங்க குரு பகவான் உச்சத்தில் இருந்து வக்ரமாகும் பொழுது தான் நல்ல பலன்களை வந்து பெறுவாங்க. ஸோ அந்த வரிசையில் நல்ல பலன்களை பெறக்கூடிய வகையில் நீங்களும் இருக்கீங்களா அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சனி பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தியை வந்து அடையிறாரு. இதன் மூலமாக நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்பட இருக்கு. இந்த டைமில் சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. அதே போல் சூரியன் நீச்சம் அடைந்திருந்தாலுமே கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நீச்சபங்க ராஜ யோகம் வந்து இப்போ கிடைக்க போகுது. அதோடு சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தையும் வந்து இந்த மாதத்தில் வந்து கொடுக்க போகிறாங்க. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு அப்புறமா செவ்வாயினுடைய வீடான விருச்சிக ராசிக்கு வந்து போயிடுவாங்க. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் வந்து பயிற்சியாக இருக்கிறாங்க. அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருப்பார். ஸோ இந்த தவிர குருவுடைய பார்வையும் வந்து கிடைக்க போகுது. இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. பொதுவாகவே சூரியனும் செவ்வாயும் இணையிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் இந்த நவம்பர் மாதத்தில் அரசியல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து பார்ப்பீங்க. அதே போல் இந்த மாதத்தில் நவம்பர் மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும். ஸோ கிரகநிலைகள் வந்து நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதனுடைய அடிப்படையில் கன்னி ராசியோ இல்லைன்னா கன்னி லக்கணத்தையோ உடையவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய அடையாளமாக இந்த மாதம் வந்து இருக்க போகுது. உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்து இருக்கிறாங்க.
ஸோ புதனும் சுக்கிரனும் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு செல்வ செழிப்புகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். பொருளாதார ரீதியாக என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் பார்த்தீங்களோ அதெல்லாம் வந்து சரி பண்ணுவீங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். பண வரவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். பெருசாக உங்களுக்கு நிறைய கடன் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அது வந்து ஒரு சாதாரண விஷயமா தெரியும். நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் உங்களுடைய பேச்சுக்கும் மரியாதை கிடைக்கும். அப்பா சொத்துக்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சொந்த பந்தங்கள் கூட உங்கள் கூட வந்து பிரச்சனைகளால் வந்து பிரிந்திருந்திருப்பாங்க இல்லையா? சொந்த பந்தமாக இருக்கலாம், இல்லைனா கூட பிறந்தவங்களாக இருக்கலாம். அவங்க கூட நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்களோட வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கும், விலகி இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். எல்லா பிரச்சனைகளும் நீங்கி கையெழுத்து போடுவாங்க. ஸோ சொத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இனி உங்களுக்கு சாதகமாகவும் அவங்க வந்து இருப்பாங்க. ஏதோ ஒன்று அவங்க மூலியமாக ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கும். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று குருவோட பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக சொத்து பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது வந்து தீரும். அதுக்கான முயற்சியை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். நீங்கள் அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்காமல் அதை அப்படியே போட்டு வச்சுருந்தீங்கன்னா அது ஒன்றும் நடக்காது. ஸோ இந்த நவம்பரில் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அதை வந்து எடுத்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். வெற்றிக்கு மேலே வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா கிரகநிலைகள் வந்து வலுவாக இருக்கிறாங்க. ஸோ கிரகநிலைகள் வலுவாக இருக்கிறதுனால சொத்து சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், பணம், குடும்பம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், பாக பிரிவினைகளாக இருக்கட்டும், இது எது செய்கிறதா இருந்தாலுமே கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சாதகமாக நடக்கும். தந்தை மூலமாக நீங்கள் செயல்படுத்துங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே, அது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். நீங்களாக நேரடியாக இன்வால்வ் ஆகாமல் தந்தை மூலயமா வந்து அதை வந்து செயல்படுத்த பாருங்கள். முயற்சியை எப்போதும் கைவிடாமல் இருக்கணும். அதில் வந்து நமக்கு வெற்றி கிடைக்குதோ தோல்வி கிடைக்குதோ, ஆனால் அந்த முயற்சியை நீங்கள் கைவிடாமல் இருந்தீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு நல்லது. என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதில் கண்டிப்பாக நம்ம ஜெயித்து காட்டுவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் வந்து போராடினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜெயிச்சுட்டு தான் அதை வந்து நிப்பாட்டுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். நீச்சபங்க ராஜயோகமும் ஏற்படுது அப்படின்றதுனால உங்களுக்கு நிறைய மாற்றம் இருக்குது. ஸோ மன ரீதியான மாற்றங்கள் இருக்குது. மனசுக்கு உங்களுக்கு தைரியம் வந்து கிடைக்கும். கூட பிறந்தவங்களால் நிறைய நன்மைகளை வந்து நீங்கள் இந்த டைமில் வந்து பார்ப்பீங்க. எதை தொட்டாலுமே உங்களுக்கு வெற்றி தான். 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்று 3வது வீட்டுக்கு வந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வையை வந்து பெற்றிருக்கிறாரு. ஸோ குரு பார்வையில் வந்து நிற்கிறதுனால அற்புதமான யோகம் கிடைக்கும். 12ஆம் அதிபதி மறைஞ்சி குருவுடைய பார்வை வந்து பெறக்கூடிய நேரம் விபரீதமான ராஜயோகம்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி விஷயங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்யோன்யம் அதிகரிக்கும். நிறைய பயணங்கள் உங்களுக்கு சந்தோஷங்களை கொடுக்கும். சண்டை சச்சரவுகள் என்னதான் உங்களுக்கு இருந்தாலுமே கூட அது எல்லாமே குடும்பத்தோடு மட்டுமே போயிடும். குடும்பத்தில் உங்களுக்கு அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் சண்டை போட போட உங்களுடைய நெருக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த இருள் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக விலகிடும். அதே போல் குரு பகவான் 4, 7க்கு உடையவர். 11வது தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வக்ரமாகிறாரு.
ஸோ 4 7க்கு உடையவர் 11ஆம் தேதிக்கு அப்புறமா வக்ரமாகறதுனால கணவன் மனைவி, வீடு மனை, சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து 11ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் பேசி முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எதையும் நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா 11ஆம் தேதிக்கு அப்புறமா குரு வக்ரம் ஆயிடுவார். குரு வக்ரமாக இருக்கும் பொழுது நீங்கள் எதை செஞ்சாலுமே அது வந்து உங்களுக்கு வேகமாக நடக்கிற மாதிரி தெரியவே தெரியாது. ரொம்ப வந்து மெதுவாக வந்து நடக்கும். சனி 28ஆம் தேதிக்கு அப்புறமா வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சனி பகவான் வக்ரமாக இருந்தால் உங்களுக்கு கடன், வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து 28ஆம் தேதி வரைக்குமே அற்புதமாக இருக்கும். ஆனால் அதுக்கு அப்புறமா உங்களுக்கு பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு நேரத்தில் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கார் அப்படின்னா யோகம் கிடைக்கும். அதே போல் உங்களுடைய வாக்குஸ்தானாதிபதி ரொம்ப நல்லா இருக்கார் அப்படின்றதுனால கன்னிராசி நேயர்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். நீங்கள் சொன்னால் எல்லாரும் வந்து கேட்டுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு எல்லாத்துக்குமே புகழ், பெயர், பாராட்டு அப்படின்னு எல்லாமே கிடைக்குங்க. நீங்கள் எதை தொட்டாலுமே அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியில் தான் போய் முடியும். மிகப்பெரிய யோகத்தை எல்லாம் பெறுவீங்க. ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான மாற்றங்களை கன்னிராசி நேயர்கள் வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் வந்து அனுபவிக்க போகிறீங்க. ஸோ இந்த நவம்பர் மாதம் முழுக்க இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு தொடர்ந்து நடக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களானது கிடைக்க இருக்குது அப்படின்றதுனால இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ வாழ்க்கையில் நீங்களும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கு இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.